ஒயிட் காலர் அப்படிங்கிற ஒரு சாப்டர் இது வரைக்குமே வந்து இந்திய வரலாற்றில் மட்டும் அல்லாமல் ஒயிட் காலர் அப்படின்னா அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க. இந்த ஒயிட் காலர் புரட்சி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணாமல் விட்டுட்டோம். இந்த இடத்துல வந்து இன்டெலிஜென்ஸில் வந்து இன்னும் நமக்கு வந்து எவ்வளவு பெரிய யுக்தி தேவைப்படுகிறது அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி வந்து எடுத்துக்காட்டியிருக்குது. IED என்கின்ற இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த செல்போனுக்குள்ள அல்லது இந்த டைரியை வந்து டைரி மாதிரி வந்து மேற்ப வச்சுக்கிட்டு உள்ள போகிற அந்த கெமிக்கல் நான் டைரி கொண்டு போகிற மாதிரி போயிட்டு இப்படி வீசி அடித்த உடனே அது வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ எவ்வளோ பெரிய திட்டம். அந்த கார் வாங்கினதுலேருந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து RTO டிரான்ஸ்ஃபரில் பண்ணி ஒரு எம்டி மேன் யாரும் பிடிச்ச இந்த கார் யாருன்னு பார்த்தா யாருது இல்லாமல் போகிற அளவுக்கு ஒரு காரை தேர்ந்தெடுத்திருக்கார்கள்னா அப்போ எவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. இவன் என்ன செஞ்சிருப்பான்னா காரை கொண்டு போய் வச்சு ரிமோட்லேருந்து வெடிக்க செஞ்சிருப்பான்.
ம்.
இனிமேல் எப்படியா இருந்தாலும் வந்து 7வது நபராக நம்மளை தான், 8வது நபராக நம்மளை தான் பிடிக்க போகிறாங்கன்னு முடிவானதுனால காரோட வந்து பாமா வந்து அதை வெடிக்க வச்சிடறான்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நாடே பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா டெல்லி செங்கோட்டையில் நடந்த நேற்று விபத்து, ஒரு 10 பேர் பலியாகி இருக்காங்க சார். அது ஒரு அட்டாக்குன்ற மாதிரி தான் போலீஸ் சொல்லியிருக்காங்க. இல்லை முக்கிய குற்றவாளியாக பார்த்தீங்கன்னா உமர் முகமது, அவர் தான் ஒரு டாக்டர், 36 வயசு ஆகுது, அவர் தான் முக்கிய குற்றவாளி. ஒரு பாமராக மாறி இந்த விபத்தை நிகழ்த்தி இருக்காரு. இதை பற்றி சொல்லுங்கள் சார்.
டாக்டர் உமர் முகமது அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய நேற்று 10/11/2025 மாலை 6:52 மணிக்கு டெல்லியில் மிகவும் வந்து இந்தியாவே வந்து போற்றக்கூடிய ஒரு இடமான செங்கோட்டையில் தான் வந்து வருஷ வருஷம் நம்ம வந்து கொடியேற்றுறோம்.
ம்.
ஏன் அந்த இடத்த தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, இந்தியாவுக்கே ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த இயக்கத்துடைய நோக்கம் அப்படிங்கிறத வந்து இந்த நிறைவேற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது.
ம்.
இந்த டாக்டர் உமர் முகமது அப்படிங்கிறவரை பார்க்கிற பொழுது இந்த அமைப்புகளை பற்றி கடந்த 6 மாதமாக, அதாவது 22/4/2025 புல்வாமாவில் நடந்த தாக்குதலில் அப்பாவி டூரிஸ்ட் 26 பேர் வந்து கொல்லப்பட்டார்கள்.
ஆமாம் சார்.
இந்த டாக்டர் உமர் முகமது போன்றவர்களை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னா, பாகிஸ்தான் இருக்கிற அத்தனை அமைப்புகளையுமே ஓரிரு நாட்களுக்குள்ளே வந்து நம்ம வந்து ஆப்ரேஷன் செந்தூர் மூலமாக வந்து அது பதில் தாக்குதல் நடத்தி முடித்து விட்டோம். அப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து அவர் வந்து கடந்த 4-5 மாதங்களாக அவர் என்ன செய்கிறாரு, தொடர்ந்து அதில் யார் யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அந்த எங்கிருந்தாலும் வந்து தேடி கண்டுபிடித்து கைது செய்கின்ற வேலையை வந்து என்ன நேஷனல் செக்யூரிட்டி NIA வந்து செய்து கொண்டிருக்கிறது. அப்படி செஞ்சுட்டு இருக்கும்போது இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பேராசிரியர்களை கண்டுபிடிச்சிடுறாங்க, ஆட்டோ ரிக்ஷா தொழில் செய்கிறவங்களை கண்டுபிடிச்சிடுறாங்க, அல்லது இந்த மாதிரி அந்த போதைப் பொருள் கடத்துறவங்க அந்த மாதிரியான ஆட்களை தேர்ந்தெடுத்தா அதையும் கண்டுபிடிச்சிடுறாங்க.
ஏன்னா டாக்டர்னா எல்லாரும் நம்பிடுவாங்க, உயிரை காப்பாற்றக்கூடியவங்க.
டாக்டர் அப்படின்னா வந்து அவங்கள யாருமே சந்தேகப்பட மாட்டாங்க.
ம்
அவ்வளோ ஒரு அப்போ வந்து இது this is called white collar அப்படிங்கிற ஒரு சாப்டர். இது வரைக்குமே வந்து இந்திய வரலாற்றில் மட்டும் அல்லாமல் ஒயிட் காலர் அப்படின்னா அப்படின்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. இந்த வந்து இந்த ஜெய்ஷ் முகமது அமைப்பு இருக்குது பார்த்தீங்களா, இவங்களுடைய நோக்கமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்தியாவிலோடு இணைந்திருக்கிற ஆக்கிரமிக்கப்பட்ட காஷ்மீர், ஏற்கனவே வந்து தனி உரிமை கொடுக்கப்பட்ட இந்தியாவில் சேர்க்கப்பட்ட காஷ்மீர், இது போன்ற இயக்க இந்த இடங்களெல்லாம் வந்து நம்ம வந்து பாகிஸ்தானோட சேர்க்கணும் அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க.
ம் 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 சார், இந்த மாதிரி அட்டாக்லாம் பார்த்தீங்கன்னா காஷ்மீர்ல அடிக்கடிக்கு நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ டெல்லி வரைக்கும் வந்திருக்காங்களே சார். ஒரு அரெஸ்ட் பண்ணவங்க
இப்போ டெல்லி வரைக்கும் இல்லை, உங்களுக்கு ஃபரிதாபாத்தில் இருக்காங்க, மத்திய பிரதேசம் இருக்காங்க, உத்தரப்பிரதேச, ஹரியானா, இவ்வளோ இடத்துல வந்து இவங்க வந்து பல்கி பெருகி விட்டார்கள்.
ஹரியானா,
இப்போ வந்து
இப்போ இதில் அரெஸ்ட் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா 7 பேருமே டாக்டர் சார்.
அரெஸ்ட் பண்ண 7 பேருமே பார்த்தீங்கன்னா, இதில் ஹிஸ்டரி ஆஃப் தெல் பார்த்தீங்கன்னா, முபாயில் சகில் அப்படிங்கிறவர் வந்து அந்த புல்வாமா பகுதியிலேயே வந்து போஸ்டர்ஸ் ஒட்டுறாரு.
ம்
என்ன போஸ்டர்ஸ் ஒட்டுறாரு? நாங்கள் வந்து இந்த ஆக்கிரமிப்பு பகுதி, இது எங்களுக்கு சொந்தமான பகுதி, இந்த இடத்த வந்து மீண்டும் வந்து நாங்கள் பாகிஸ்தானோடு இணைக்காமல் விட மாட்டோம், அதுவரை எங்களுடைய போராட்டம் ஓயாது அப்படின்னு அவர் ஒயிட் காலர் போராட்டம் அப்படிதான் சொல்கிறார். ஒயிட் காலர் சொல்ல, ஒயிட் காலர் வச்சு நாங்கள் வந்து ஒயிட் காலர்ஸை வச்சு நாங்கள் வந்து புரட்சி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. What is white collar புரட்சி அப்படின்னு வந்து நம்ம வந்து இன்டெலிஜென்ஸில் வந்து கடந்த 8 மாதமாக வந்து பல்வகை பல்கி பெருகி இருந்த போதிலுமே வந்து ஒயிட் காலர் புரட்சி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து டிஃபைன் பண்ணாமல் விட்டுட்டோம். இந்த இடத்துல வந்து இன்டெலிஜென்ஸில் வந்து இன்னும் நமக்கு வந்து எவ்வளோ பெரிய யுக்தி தேவைப்படுகிறது அப்படிங்கிறது இந்த நிகழ்ச்சி வந்து எடுத்துக்காட்டியிருக்குது. இதை வந்து அடில் அகமது தான் வந்து இது மாதிரி பண்ணுறாரு. இது மாதிரி பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஷாகின் ஷாகத் அப்படிங்கிற ஒரு லேடி
லேடி டாக்டர் இருந்திருக்காங்க.
டாக்டர், இவங்க வந்து உமர் முகமது, இவங்க 3 பேருமே சேர்ந்து இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த திட்டத்தை வந்து இந்த வாரத்துக்குள்ளே நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிடுவோங்கிறாங்க.
ம்
எப்போ அந்த அடில் அகமதை வந்து கைது பண்ணி அவர் வந்து விசாரணை பண்ணும்போது இதை வந்து எக்ஸிக்யூஷனுக்கே நாங்கள் தயாராகிட்டோம் அப்படின்னு வந்து கன்ஃபெஷன் கொடுத்துட்றாங்க. கன்ஃபெஷன் கொடுத்து வந்து 2900 கிலோ எக்ஸ்ப்ளோசிவ் வெடிமருந்துகளை வந்து கைப்பற்றுறாங்க.
இல்லை, வெடிமருந்து பிடிச்சிருக்காங்க
கைப்பற்றி கொண்டே இருக்கிறாங்க. பல்வேறு இடங்களில் பதுக்கி வைக்கிறாங்க.
சார். காவல்துறை என்ன யோசிக்கிறாங்கன்னா, இவங்க 2900 கிலோ எப்படி கொண்டு வந்தாங்க?
ஆமாம், இதை வந்து பார்த்தீங்கன்னா இது பூராமே இந்த 2900 கிலோவுமே எப்படி வந்ததுங்கிறத பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ பார்டர் செக்யூரிட்டியை நம்ம வந்து டைட் பண்ணி வச்சுருந்த போதிலும் அந்த பார்டரில் பாகிஸ்தான்லேருந்து இந்த தீவிரவாத அமைப்புகள் இருந்து எங்கெங்கெல்லாம் வந்து செக்யூரிட்டி லேப்ஸாக இருக்குதோ எங்கெங்கெல்லாம் அந்த வழியாகவே வந்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கு.
ம்
டைம் பாம் வைக்கக்கூடிய டைமர்ஸு, ஆமாம் 20 டைமர்ஸு.
20 வச்சிருந்துருக்காங்க.
இது இல்லாமல் வந்து கெமிக்கல் பார்த்தீங்கன்னா அமோனியம் நைட்ரேட் ஃபியூல் ஆயில் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை தான் வந்து என்ன செய்கிறாரு அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து சொல்கிறாரு, நம்ம வந்து பயன்படுத்துகிற ஆயுதங்களுக்கு மேலே கெமிக்கல் வெப்பன்ஸ் உலகத்துக்கு ஆகவே ஆகாது அப்படின்னு நீங்கள் வந்து ட்ரம்ப் வந்து சவுண்ட் விடுறதை நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
ம். ஆமா.
ட்ரம்ப்புக்கு வந்து உலகத்தில் எவ்வளவு மோசமான கெமிக்கல்ஸ் எல்லாம் இருக்குது, அதன் மூலமாக மக்களை வந்து எவ்வளோ பெரிய அழிவு சக்திக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்மளை விட கொஞ்சம் அட்வான்ஸ்டாகவே வந்து ட்ரம்ப் வந்து அதை ஸ்டடி பண்ணிட்டு தான் அவர் என்ன சொல்கிறாரு, எவனெல்லாம் வந்து இந்த உலகத்தில் வந்து கெமிக்கல் வெப்பனை பயன்படுத்துகிறானோ, நம்ம கெமிக்கல் வெப்பனோடனே அது வந்து குண்டா வெடிகுண்டா இருக்காது, அல்லது வந்து அது ஏதாவது எதில் வேணால் நிரப்பலாம்.
ம்.
நீங்கள் ஒரு சூட்கேஸில் நிரப்பலாம், ஒரு லேப்டாப்புக்குள்ளே நிரப்பலாம், ஒரு செல்ஃபோனில் கெமிக்கல் நிரப்பி கொண்டு வந்து தூக்கி வீசி அடிச்சுட்டா அந்த இடமே எரிஞ்சு போயிடும்.
இந்த வெடிமருந்துமே அப்படிதான் சார் இருந்திருக்கு.
இந்த மாதிரி 29 கிலோ, கிட்டத்தட்ட 29 கிலோ வெடி இந்த அமோனியம் நைட்ரேட் ஃபியூல் அப்படிங்கிற ஆயிலை இவன் காரில் ஃபில் பண்ணி அதை வந்து டைமரை வச்சு ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு வரான்.
பார்த்தீங்கன்னா கார்ல ஃபில் பண்ணிட்டு வந்திருக்காரு.
ஒன்று வந்து போத் சைடு, அது வந்து அதுக்கு பேர் இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ்னு பேர், அதுக்கு பேர் IED என்கின்ற இம்ப்ரவைஸ்டு எக்ஸ்ப்ளோசிவ் டிவைஸ் அப்படிங்கிற ஒரு, அதாவது தற்காலிக தயாரிப்பு முறை, தயாரிப்பு எந்த வடிவத்தில் தேவைப்படுமோ அந்த வடிவத்தில் அதை தயார் செய்து கொள்ளலாம்.
ஓகே. ம். ம்.
இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்த செல்ஃபோனுக்குள்ள அல்லது இந்த டைரியை வந்து டைரி மாதிரி வந்து மேற்ப வச்சுக்கிட்டு உள்ளே போகிற அந்த கெமிக்கல் நான் டைரி கொண்டு போகிற மாதிரி போயிட்டு இப்படி வீசி அடித்த உடனே அது வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அது எவ்வளோ பெரிய
ஆனா இவர் பாருங்க சார், தான் செத்தாலும் பரவாயில்ல, ஒரு சூப்பரா மாறி இந்த காரை வெடிக்க வச்சிருக்காரு அவர்.
இல்லை ஜிகாத்தி அப்படிங்கிறதனுடைய சிறப்பு அம்சமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மதம் புனிதமானது, இந்த மதத்தை காப்பதற்காக அல்லது இந்த மதத்தை அழிக்க நினைப்பவர்களை கொன்று குவித்து விட்டாலும் கடவுளிடம் வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஜிகாதி அமைப்புடைய நம்பிக்கை.
ம்.
அந்த நம்பிக்கைக்குள்ளே வந்து பிரெயின் வாஷ் அல்லது மூளைச்சலவை செய்தப்பட்ட நபர்கள் முழுக்க முழுக்க இப்போ நம்ம ஊரில் வந்து கூலிப்படை செய்ய போகிறாங்க பார்த்தீங்களா, அவனுக்கு என்னென்ன கொடுக்கப்படும்னா ஒரு குவார்ட்டர் பிராண்டி, அந்த பிராண்டியோடு சேர்த்து ஒரு பிரியாணி, ஸ்ட்ராங்கான பிரியாணி, அந்த பிரியாணியும் அந்த குவார்ட்டரையும் அடித்ததுக்கு அப்புறம் 1 அல்லது 2 சிகரெட்டு அல்லது மெத்து போன்ற பொருட்களை கொடுத்து தன்னிலையை மறக்க செய்து விடுவார்கள். அவனுக்கு வந்து இந்த பர்டிகுலர் இந்த புகைப்படத்தில் அல்லது அடையாளம் காட்டப்பட்ட அல்லது ஏற்கனவே வந்து நம்ம திட்டமிடப்பட்ட நபரை கொலை பண்ணணும் அப்படின்னா அந்த கொலை பண்ணுற வரைக்கும் அவனுக்கு வேறு சிந்தனையும் வராது. அப்பேற்பட்ட அளவுக்கு செய்கிற பேர் தான் வந்து ஜிகாதி பிரெயின் வாஷ்.
இப்போ இந்த பார்த்தீங்கன்னா தான் உயிரை கொடுத்தாச்சு இந்தியர்களை கொல்லணுன்ற நோக்கம் வருது இல்லை சார், அது எப்படி வருது இவங்களுக்கு?
இந்தியர்களை கொல்லணும்னு இல்லை, இந்திய அரசுக்கு எதிரான பயங்கரவாதத்தை உருவாக்க வேண்டும். அப்போ இந்திய அரசில் வந்து நம்ம வந்து சுதந்திரத்தில் எந்த இடத்துல வந்து கோட்டையில் கொடியேற்றி நாங்கள் வந்து சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளாக இன்பமயமாக வாழ்ந்து கொண்டிருக்கோம் என்று நம்ம வந்து பறைசாற்றுகிறோமோ, எங்கே வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமையோடு நடந்து வந்து கொடியை ஏற்றுகிறாரோ அந்த செங்கோட்டைக்கு பக்கத்தில் வெடிக்கணும் அப்படின்னு அவங்க சிந்திச்சிருக்காங்க. அப்படின்னா அப்போ இந்தியாவை வந்து கதிகலங்க செய்யணும். எங்கள் நாட்டில் வந்து உங்களுடைய ஏவுகணைகள் வந்து நேரடியாக தாக்கும் என்றால் உங்கள் நாட்டுக்கு உள்ளே நாங்கள் ஊடுருவி வந்து உங்கள் செங்கோட்டைக்குள்ளேயே வந்து நான் தாக்குதல் நடத்த முடியும். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இவர் வந்து 29 கிலோ வெடிமருந்தோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற, எதுக்கு பக்கத்தில், செங்கோட்டைக்கு பக்கத்தில் அந்த ரயில்வே, இந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதற்கு கொஞ்சம் தூரத்தில் ஒரு மசூதி இருக்குது.
மெட்ரோ. ம்
அவர் வந்து கிட்டத்தட்ட மத்தியானமே வந்துடுறாரு.
ம்
மத்தியானம் வந்துட்டு 3 மணி நேரம் வந்து மசூதியில் காத்திருக்கிறாரு. அந்த காத்திருக்கிறாரு அந்த கார் பார்க்கிங்கில் பாருங்கள். அதாவது நான் திருப்ப திருப்ப வந்து சொல்லுகிற ஒரு தகவல் என்னென்னா, சம்பவம் நடந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து தகவல்களின் சுரங்கம்.
ம் ம்
அக்கார்டிங் டு போலீஸ். நல்ல போலீஸுக்கு, அறிவுள்ள போலீஸுக்கு சம்பவ இடத்தை துருவி துருவி விசாரித்தால் அங்கேயே வந்து எவிடன்ஸ் கிடைக்கும் அப்படிங்க.
கண்டிப்பா.
அதை டெல்லி போலீஸில் இருக்கிற டெல்லி கமிஷனர் நேற்று வந்து ரொம்ப அற்புதமான வகையில் வந்து விசாரணை பண்ணியிருக்காரு. அவர் வந்து சதீஷ் கோல்சா அப்படிங்கிறவர் வந்து அவர் உடனடியாக ஸ்பாட்டுக்கு போயிட்டார்.
ம்
ஸ்பாட்டுக்கு போயிட்டு அவர் என்ன செஞ்சாருன்னா, அங்கே இருக்கிற அத்தனை சிசிடிவி சர்வேலன்ஸையும் வந்து இந்த பர்டிகுலர் கார் i20 வந்து எங்கேருந்து எப்படி மூவ் ஆச்சு அப்படிங்கிறத அத்தனை சிசிடிவி கேமராவும் எனக்கு கொடுத்தாகணும். அவ்வளோ பேரை வந்து மென்னை வந்து டெப்ளாய் பண்ணார். டெப்ளாய் பண்ணும்பொழுது இதில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து அந்த மசூதிக்கு பக்கத்தில் இந்த i20 car, same car, ஹரியானாவில் பதிவு செய்யப்பட்ட அந்த கார் i20 இந்த மசூதிக்கு அருகில் இவ்வளோ நேரம் நின்று அங்கேருந்து வரும்போது ஒரு ஆங்கிளில் இவனுடைய முகம் வந்து கண்டுபிடிச்சிருச்சு.
இந்த
இந்த முகத்தை இந்த மாமா அந்த செக் போஸ்டில் வந்து உமர் முகமது முகத்தை பார்த்த உடனே அந்த முகத்தை வச்சு ஏற்கனவே வந்து பண்ணின முகத்தோடு வந்து ஒப்பிட்டு ஏன்னா இந்த கார் தான் வெடிச்சுது அப்படின்னோடனே இது வாங்கின இந்த கார் வந்து யார்கிட்ட வாங்குச்சு அப்படின்னா ஒரு இஸ்லாமிய வாங்கியிருக்காரு.
அந்த செக் போஸ்ட்ல தெரிஞ்சிருக்கு. ம்
இவங்க வந்து பயன்படுத்துகிற வாகனங்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒருவர் வாங்குறது அதை வந்து 6 மாதத்துக்கு அப்புறமே வந்து இன்னொருத்தருக்கு விற்கிறது, அவர் இன்னொருத்தருக்கு விற்கிறது. இப்போ வந்து எந்த இயக்கத்துக்கு போய் விற்பாங்க. அந்த இயக்கத்தை சேர்ந்தவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அட்ரஸே இல்லாத ஒரு, அதாவது ஒரு வீட்டில் எம்டியாக காலியாக இருக்கிற இடத்துல ஒரு அட்ரஸ் கொடுத்து ஒரு டூப்ளிகேட்டு டாக்குமெண்ட்ஸ் தயார் பண்ணி அவர்கிட்ட வந்து இந்த கார் விற்பனை ஆயிரும். நீங்கள் கோயம்புத்தூரில் வெடிக்கப்பட்ட சுகேஷ் மொபைலுடைய காருடைய ஒரிஜினல் ஓனர்கிட்ட இருந்து 6 முறை வந்து அது விற்பனை செய்யப்பட்டது.
ம்
அதே மாதிரி தான் வந்து இந்த காரும் விற்பனை செய்யப்பட்டிருக்குது.
ஓகே.
இந்த கார் வந்து தொடர்ந்து வந்து வேறு வேறு ஆட்களுக்கு விற்பனைப்பட்டு இறுதியாக வந்து யார் இப்போ பிரசன்ட் ஓனர் யார் அப்படிங்கும்போது அந்த விலாசத்தில் போய் பார்த்தா யாருமே இல்லை.
யாருமே இருக்கு.
போலி டாக்குமெண்ட்டுகளை கொடுத்த அப்போ எவ்வளோ பெரிய திட்டம் அந்த கார் வாங்கினதுலேருந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து RTO டிரான்ஸ்ஃபரில் பண்ணி ஒரு எம்டி மேன் யாரும் பிடிச்ச அந்த கார் யாருன்னு பார்த்தா யாருதும் இல்லாமல் போகிற அளவுக்கு ஒரு காரை தேர்ந்தெடுத்திருக்கார்கள்னா அப்போ எவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்காங்க. இதை வந்து அம்மோனியம் நைட்ரேட்டு ஃபியூயல் ஆயில் அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக வந்து மிலிட்ரியில் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அல்லது இராணுவ தளவாடங்கள் செய்யக்கூடிய இடத்தில் பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரியான ஒரு டேஞ்சரஸ் கெமிக்கல் வந்து பாகிஸ்தானில் உள்ள இருந்து தான் இவருக்கு கிடைச்சிருக்குது.
ம் ம் இல்லை சார், அந்த கார் வெடிச்சது பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு சவுண்டு கேட்டிருக்கு. பக்கத்தில் இருந்த 22 காரு வெடிச்சிருக்கு.
அதாவது அந்த கார்கள், அந்த கார் வந்து அப்படியே மெதுவாக மூவ் ஆகிட்டு இருக்கு. ஒருவேளை ரயில்வே ஸ்டேஷனில் போய் இது வந்து டைமரா, இப்போ இந்த விசாரணையில் வந்து இது டைம் அவனே ஏற்கனவே செட் பண்ணிட்டானா.
ம்
இப்போ நம்ம புறப்பட்டு போயிட்டோம், இன்னும் 7 நிமிஷத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கிட்ட உள்ளே போய் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே போய் வெடிச்சோன்னா இன்னும் மக்கள் வந்து எவ்வளோ பெரிய பேர் இழப்பு ஆயிருக்கும், ரயில்வே ஸ்டேஷனும் வந்து சேதம் அடைஞ்சிருக்கும்.
ஆமாம். ம்
அவன் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே வெடிக்கணும் அப்படின்னு அவனுக்கு வந்து மைண்ட் செட் இருந்ததுனால அந்த delhi chengottai அல்லது அந்த ரயில்வே ஸ்டேஷன் இந்த இரண்டுலேயும் வந்து முக்கியமான தளத்தை வந்து தகர்க்கணும்.
அது delhi chengottai தான் உங்களுக்கு டார்கெட்.
அதை செல்லு, அதுவும் கேட் நம்பர் 1 சாதாரண இடத்த பண்ணல, கேட் நம்பர் 1 நோக்கி தான் அவன் போயிருக்கான்.
ம் ம்
அப்போ உங்களுடைய கோட்டையினுடைய மெயின் கதவு எதுவோ அதை என்னால் தகர்க்க முடியும் அப்படின்னு வந்து இந்தியாவுடைய செக்யூரிட்டியை சேலஞ்ச் பண்ணப்பட்ட ஒரு குண்டு வெடிப்பு அப்படின்னு தான் இதை கருதணும். இப்போ அவனுக்கு என்ன கட்டாயம் அப்படின்னா, அவனோடு இருந்த 2 மருத்துவர்கள் மற்றும் 7 பேர் வந்து தொடர்ந்து கைது. அவனுக்கு கம்யூனிகேஷன் வருது.
ம்
கம்யூனிகேஷன் வரும்போது கன்ஃபெஷனில் நம்ம பேரே அவனுக்கு கொடுத்துட்டானுன்னு அவனுக்கு தெரியும்.
ம்
இப்போ அவன் வந்து குண்டு வந்து ஒருவேளை இவனுக்கு வந்து அந்த மாதிரி அவனுடைய நண்பர்கள்லாம் கைது ஆகாமல் இருந்திருந்தா இவன் என்ன செஞ்சிருப்பான்னா காரை கொண்டு போய் வச்சு ரிமோட்லேருந்து வெடிக்க செஞ்சிருப்பான்.
ம்
இனிமேல் எப்படியா இருந்தாலும் வந்து 7வது நபராக நம்மளை தான், 8வது நபராக நம்மளை தான் பிடிக்க போகிறாங்கன்னு முடிவானதுனால காரோடு வந்து அம்மா வந்து அதை வெடிக்க வச்சிடறான்.
ம்
வெடிக்க வைக்கிற போது சுற்றி இருக்கிற கார்கள் வந்து ஒரு 25 பேர் காயம், 13 பேர் மரணம் அப்படி இப்போ ஒரு தகவல்கள் கிடைக்குது. இப்போ மருத்துவமனைக்கு உடனே வந்து உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் director general of police Delhi இவங்கெல்லாம் வந்து ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. என்ஐஏ வந்துருச்சு, அங்கே என்ஐஏ வந்துருச்சு.
இல்லை சார், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா டாக்டர் சார். இப்போ நம்ம நார்த்து சைடில் இருக்க ஹாஸ்பிட்டலில் எந்த டாக்டரை பார்த்தாலும் இதுக்கப்புறம் சந்தேகப்படுவாங்கல்ல மக்கள் எல்லாருமே.
இஸ்லாமிய மருத்துவர்கள் வந்து எத்தனையோ பேர் வந்து நாட்டில் வந்து ஏற்படுற இழப்புகளுக்கு உடனே முன்னாடி வந்து ஃபீஸ் கூட கம்மியாக வாங்கிட்டு, இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கல்வி நிறுவனங்களை வச்சு நடத்துகிறாங்க, ஃபீஸ் இல்லாதவங்களுக்கு ஃபீஸ் கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக
நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 ஃபங்க்ஷன் நடக்கும். ரெண்டு வந்து ஒன்று பக்ரீத்து, இன்னொன்று வந்து ரம்ஜான்.
ரம்ஜான்.
இந்த ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பக்கெட் பக்கெட்டாக வந்து மற்ற இந்து மக்களுக்கு அவங்க வந்து பிரியாணியை வழங்குறாங்க. தமிழ்நாட்டு இஸ்லாமியரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பேரிழப்பு நடந்துருச்சு, புயல் இப்போ எதுக்கு நான் இதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற இஸ்லாமியருக்கும் இந்த வடக்கு இருக்கிற சம்பந்தம் இல்லை.
இது வந்து இவங்களுக்குள்ள இருக்க ஒத்துமையை வந்து கெடுக்கிற மாதிரி இருக்கு. ம்
எனவே வந்து அந்த தீவிரவாதிகளாம் சில பேர் கிளாஸ் நடத்துறதுக்கு வந்து ராமநாதபுரத்துக்கு ஒரு இடத்துக்கும், இந்த வேலூரில் ஒரு இடத்துக்கு, இந்த மெட்ராஸில் ஒரு இடத்துக்கு, இந்த 3-4 இடங்களுக்கு மட்டும் வர்றாங்க. இருந்தாலும் நம்ம ஆட்கள் வந்து அவர்களுக்கு துணை போவதில்லை.
ம்
எனவே வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது இஸ்லாமிய பற்றி பேசிட்டு இருக்கோம், இஸ்லாமியரை பற்றி பேசலை, இஸ்லாம் மதத்தை பற்றி நம்ம பேசலை.
ம்
நம்ம பேசிட்டு இருக்கிறது இஸ்லாமிய மதம், அவருடைய ஜிகாத் கமிட்டி அப்படி ஜிகாத்தி அப்படிங்கிறவங்க வந்து எப்படி இயங்குறாங்க, அவங்ககிட்ட எப்படி பாதுகாப்புறோம், அவங்க ஒயிட் காலர் கிரைம்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து மருத்துவர்களை தேர்ந்தெடுத்துட்டாங்க அப்படின்னா மற்ற எந்த இஸ்லாமிய டாக்டர்கிட்டையும் இப்போ யாருமே போகலைன்னா பயந்துக்கிட்டு
கண்டிப்பா. இல்லை சார், இந்த டாக்டர் எல்லாம் பார்த்தா பயங்கர ஆயுதங்கள்லாம் வச்சிருக்காங்க. கன்னு வச்சிருக்காங்க, பாம்பு வச்சிருக்காங்க, வெடிமருந்து வச்சிருக்காங்க.
எவ்வளோ AK-47, AK-56, இதில் வந்து ammonium nitrate fuel oil, இது இல்லாமல் வந்து 2900 கிலோ வெடிபொருட்கள் அப்படின்னா கேட்பதற்கு மனசு வந்து இன்றைக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த அண்ணா நகர், இந்த இதில் அந்த மவுண்ட் ரோட்லாம் வந்து நிறையா வந்து மக்கள் வந்து தள்ளி விலக முடியாது. இன்றைக்கி எல்லாருமே மனம் நொந்து போய் டிராஃபிக் ஃப்ரீயாக இருக்குது.
ம்
அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ பேருடைய மனதை வந்து புண்படுத்தி இருக்கிறது, ஒரு சொல்லனா துயரத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. நாட்டுடைய ஒற்றுமையை பற்றியும் நாட்டில் நடக்கிற பற்றியும் வந்து என்னடா இதுக்கெல்லாம் தீர்வு அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எல்லா மக்களையும் வந்து மனநிலையை பாதித்திருக்குது.
ஆமாம் சார். இல்லை, காலையில ஒரு 10 மணிக்கு 2 பேரை அரெஸ்ட் பண்றாங்க. 6:30 மணிக்கு இந்த சம்பவம் நடக்குது சார்.
அப்போ நமது நண்பர்கள் கைது செய்து விட்டார்கள் அப்படின்னு தெரிந்த போதும் வந்து தன்னுடைய பயணத்தை, தன்னுடைய திட்டத்தை வந்து நிறுத்தாமல் தொடர்ந்து சென்று தன் உயிரே போனாலும் வந்து நினைத்த காரியத்தை நடத்தி முடிப்பார்கள், முடிப்போம் அப்படிங்கிறத வந்து அந்த இயக்கம் ஜெய்ஸ் இ முகமது, ஜெய்ஸ் ஏ முகமது அப்படிங்கிறவங்க அவங்க வந்து ஒரு வந்து கடுமையான இவங்களுடைய ஹெட் குவார்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே பாலஸ்தீனத்துக்கு பக்கத்தில் இருந்து இவங்க வந்து ஹெட் குவார்டர்ஸ் இயங்கிட்டு இருக்கிறாங்க. நாட்டின் பல பகுதிகளில் தாக்குதல் நடத்த திட்டமிட்ட மூவர் குஜராத்தில் கைது பண்ணியிருக்காங்க. இந்த குஜராத்தில் கைது பண்ணப்பட்ட இவர்கள் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இந்த தமிழ் இந்தியாவில் இருக்கிற பல்வேறு இடங்களுக்கு வந்து எல்லாத்தையும் ஸ்பாட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
எல்லாத்தையும் வந்து கூகுள் மேப் எடுத்து அளந்து இந்தந்த இடம் தான் முக்கியமான இடம், இந்தந்த இடத்த தாக்குதல் நடத்தணும் அப்படிங்கிறத வந்து போன வாரம் கைது செய்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து IS ஒரு பக்கம் இயங்கிட்டு இருக்குது, ஜெய்சி முகமது இவங்க வந்து ஜெய்ஷே முகமது டெல்லியில் இப்போ நடத்திருக்கவங்க வந்து ஜெய்ஷே முகமது.
ம். ஜெய்சி முகமது.
இவங்க வந்து காஷ்மீரை மட்டுமே வந்து மீட்டெடுப்பது, இழந்த காஷ்மீரை மீட்டெடுக்கிறது. 370க்கு நம்ம வந்து இந்தியாவோட சேர்க்கப்பட்ட பகுதியை வந்து மீண்டும் வந்து பாகிஸ்தானோட சேர்க்கணும் அப்படிங்கிற போராட்டம்.
இப்போ இந்த உமர் முகமது பார்த்தீங்கன்னா அவரும் காஷ்மீரை சேர்ந்தவர் தான் சார்.
ஆமாம், இவங்கெல்லாம் வந்து காஷ்மீரை மையமாக வச்சு அந்த புல்வாமா மாவட்டத்தினுடைய பக்கத்து பகுதியிலிருந்து இது வந்து எப்படியாவது ஒரு காலத்தில் பாகிஸ்தானில் சேர்த்தணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க ஆர்டிகல் 370க்கு பிறகு இது இந்தியாவோட சேர்ந்துருச்சே, இந்திய மக்கள்லாம் இங்கே டூரிஸ்ட் வர்றாங்களே, இந்திய மக்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்களே, இது நம்ம மக்கள் மட்டுமே வாழ வேண்டிய இடம் அப்படின்னு மனசுக்குள்ளே வந்து பிரிவினைவாதத்தை வந்து ஊன்றி மரமாய் வளர்த்து வருகின்ற இந்த சதிகாரர்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிய வருது.
இதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் ஒரு பயத்திலே இருப்பாங்க இல்லையா சார்?
இந்த மக்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள்ட்ட நேற்றுக்கே வந்து ஸ்பாட்டுக்கு போயிட்டார்.
ம். ம்.
டைரக்டர் ஜெனரல் போலீஸ் வந்து NIA இது மாதிரி முக்கியமான அத்தனை அமைப்புகளும் இதில் வந்து ஃபொரன்சிக் சயின்ஸ் லெபரேட்டரியில் இருக்கிற அந்த சுற்றி மாவட்டங்களில் 3 மாநிலங்கள் இருக்கிற அத்தனை ஃபொரன்சிக் லெபரேட்டரி அங்கே இறக்கி விட்டுருக்காங்க.
ம்.
அவ்வளோ வந்து சயின்டிஃபிக் அசிஸ்டன்ஸ் நடந்துட்டு இருக்குது. இது இல்லாமல் இவங்க இந்த 7 பேர் 8 பேர் கைது செய்யிருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க நண்பர்களாக எங்கெங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கைது செய்வதற்கு நூற்றுக்கணக்கான டீம் போட்டாங்க.
ம். ஓகே.
அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலங்கள் இருக்கிற டிஜிபிக்கும் தகவல் கொடுத்து முக்கியமான இடங்கள், ரயில்வே ஸ்டேஷன்கள், மருத்துவமனைகள், முக்கிய மருத்துவமனைகள் மற்றும் கப்பல் போக்குவரத்து நடக்கிற இடங்கள் அத்தனையிலுமே வந்து இப்போ என்ன செஞ்சுருக்காங்க, தக்க பாதுகாப்பு ஏற்பாடுகளை செஞ்சுருக்காங்க.
ஓகே.
அவங்க வந்து மிகவும் தீவிரமாக வந்து பாதுகாப்பு வேட்டையில் இருக்கிறனால மக்கள் பீதி அடைய வேண்டியதில்லை. ஆனாலும் இவ்வளோ பெரிய இயக்கமெல்லாம் இங்கே வந்து நடமாடி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதற்காக இந்த பதிவினை நம்ம பதிவு செஞ்சோம்.
நன்றி சார்.
வணக்கம்.